Chuchu T V கதை நேரம்.
ஊர்ல பசங்க எல்லாரும் வீட்லயே தங்க வேண்டியதாயிடுச்சு. யாரும் வெளியில போக முடியாத நிலைமை. ஏன்னா கொரோனா வைரஸ் ஆபத்து வந்துருச்சு.
Sorry Cheeku, sorry baby கூச்சா, நீங்க மறந்துட்டீங்களா என்ன? நாம வெளியில போக கூடாது.
ஹா, ஆடா ஆமா சீக்கா, நாம வெளியே போக கூடாதுன்றத நான் மறந்துட்டேன். அதனால நாம இன்னும் கொஞ்ச நேரம் வீட்லயே இருக்கணும்.
ம்.
ஹா, ஆனா நம்ம ஜாலியா இருக்க ஒன்றும் பண்ண முடியாதே, ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்க முடியாது.
சீக்குவும் பேபி கூச்சாவும் ரொம்ப சோகமாயிட்டாங்க. ஆ, அவங்களை எப்படி சந்தோஷப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியும்.
ஆஹா ஆஹா. அப்படி திட்டம் போட்டதுக்கு அப்புறமா சீக்கா சீக்குவையும் பேபி கூச்சாவையும் வர சொன்னா.
சீக்கு, பேபி கூச்சா, வந்து என்னன்னு பாருங்க.
ஆமா, இது என்ன சீக்கா? இது என்ன ஒரு கார்ட்டூனா?
இல்ல சீக்கு, இது கார்ட்டூனை விட ரொம்ப ஃபன்னியானது. இத பாத்தீங்கன்னா நீங்க வயிறு குலுங்க சிரிப்பீங்க.
ஆமா, இப்படி கொழு கொழுன்னு இருக்கா குழந்தை யாரு? அவ பார்க்க குட்டி மஃபட் மாதிரி இருக்கா.
இல்ல சீக்கு, இது நீதான்.
நானா?
ஆமா சீக்கு, நீ குழந்தையா இருக்கும்போது எடுத்தது.
பாருங்களேன் எப்படி கொழு கொழுன்னு இருந்திருக்கேன்னு. ஆனாலும் பார்க்க அழகாதான் இருந்திருக்கேன்.
பழைய வீடியோஸ பார்த்துட்டு அவங்க என்ஜாய் பண்ணாங்க. இதனால சீக்குவும் பேபி கூச்சாவும் ரிலாக்ஸ் ஆனாங்க. சீக்குவும் பேபி கூச்சாவும் அந்த பழைய வீடியோவை பார்க்கும்போது சீக்கா அமைதியா நழுவி போயிட்டான்.
ஏன்னா சீக்குக்காகவும் பேபி கூச்சாக்காகவும் சீக்கா ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருந்தான்.
சீக்கு, பேபி கூச்சா, இங்க வாங்க, நாம பிக்னிக் கொண்டாடலாம்.
வாவ்! ஆ, எது பிக்னிக்கா? அதுவும் நம்ம வீட்லயா?
ஆமா.
எல்லாரும் அங்க உட்கார்ந்து பிக்னிக்க கொண்டாடினாங்க. அப்பா அவங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாங்க, பாட்டு பாடினாங்க, ஒன்னா விளையாடவும் செஞ்சாங்க.
ஓட்டு ஓட்டு படக ஓட்டு ஆற்றில் மெல்லமாய், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை இது உனக்கு தெரியுமா?
பிக்னிக் முடிஞ்சதுக்கு அப்புறமா சீக்குவுக்கும் பேபி கூச்சாவுக்கும் சீக்கா இன்னொரு சர்ப்ரைஸ் வச்சிருந்தான்.
இப்ப நம்ம யார மீட் பண்ண போறோம் தெரியுமா? சூச்சு, சாச்சா, அப்புறம் பேபி டாக்கு.
சூச்சு, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹாய் சீக்கு, எனக்கும் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஹாய்
ஹாய்.
இங்க இன்னொருத்தரும் இருக்காரு, அவரை பாருங்க. கவலைப்படாத கிட்டி, அது நம்ம ஃப்ரெண்ட் சாம்ப். ரொம்ப ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட். எங்க மியாவ்னு சொல்ல கேப்போம்.
நண்பர்களை பார்த்து அவங்க கூட பேசுனதுல சீக்குவுக்கும் பேபி கூச்சாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
Old MacDonald had a farm, E I E I O.
சீக்காவோட திட்டம் ரொம்ப அருமையா வேலை செஞ்சது. வீட்டுக்குள்ளேயே அவன் என்னெல்லாம் செஞ்சான்னு நீங்க பாத்தீங்க இல்லையா? நண்பர்களோட பேசுனா, குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணா, வீட்லயே இருந்தான். இதனால சீக்குவும் பேபி கூச்சாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே நாம ஜாலியா இருக்க முடியும்னு அவங்க காட்டியிருக்காங்க.
நகரத்துல எல்லா குழந்தைகளும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. யாருமே வீட்டை விட்டு வெளியில வரல. அதுக்கு காரணம் கொரோனா வைரஸ். சூச்சு, சாச்சா அப்புறம் பேபி டாக்கு அவங்களும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க.
Hi there, my friends. Hello, little flower.
அப்படி இருக்கிறது சாச்சாக்கும் பேபி டாக்குக்கும் ரொம்பவே போர் அடிச்சுது. சூச்சு இத கவனிச்சா.
ம் அம்மா அப்பா பாருங்க, சாச்சாக்கும் பேபி டாக்குக்கும் போர் அடிக்குது போல இருக்கு. நம்ம அதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும். ம், ஆஹா, எனக்கு ஒரு யோசனை வருது. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
அந்த யோசனைய பத்தி சூச்சு அவங்க அப்பா கிட்ட சொன்னா.
ம், நல்ல யோசனை சூச்சு.
கொஞ்ச நேரம் கழிச்சு சாச்சாவும் பேபி டாக்குவும் சூச்சுவும் அவளோட அப்பாவும் சிரிக்கிறத கேட்டாங்க.
சூச்சுவும் அப்பாவும் எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலையே. வா போலாம் பேபி டாக்கு, அங்க போய் பார்க்கலாம்.
சொல்லுங்கப்பா, நான் யாருன்னு நீங்க யோசிங்க.
<laughs> எனக்கு தெரியலையே சூச்சு.
சாச்சா, பேபி டாக்கு, சூச்சுவும் அப்பாவும் ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. அதுக்கு பேரு டம் ஷேரேட்ஸ். சூச்சு கை கால்கள் அசைச்சு யாருன்னு கேப்பா. அது யாருங்கிறத அப்பா யோசிச்சு கண்டுபிடிச்சு சொல்லணும்.
வா சாச்சா, பேபி டாக்கு, நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. சூச்சு யாருங்கிறத நீங்களும் யோசிங்க.
சூச்சு யாருன்னு எனக்கு தெரியும். அவ ஒரு பறவை.
இல்ல சாச்சா, நான் பறவை கிடையாது. மறுபடியும் யோசிச்சு சொல்லு. நான் வேணா உனக்கு க்ளூ கொடுக்கறேன். நான் வேற ஒரு உயிரினம். அந்த உயிரினத்தோட பேரின் முதல் எழுத்து பால தான் தொடங்கும்.
யாருன்னு எனக்கு தெரியும். அவ ஒரு பட்டாம்பூச்சி. தோட்டத்துல நாம ஒண்ணு பார்த்தோமே, அதுதானே?
சரியா சொன்ன பேபி டாக்கு, நான் ஒரு பட்டாம்பூச்சி தான். சரி வாங்க பேபி டாக்கு சாச்சா, பட்டாம்பூச்சி மாதிரி நம்ம நடனம் ஆடலாம்.
சாச்சாவும் பேபி டாக்குவும் அந்த விளையாட்டுல கலந்துகிட்டாங்க.
சரி, நாங்க என்ன விலங்குன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நீங்க முயல் குட்டிங்களா?
<laughs> இல்ல, நாங்க முயல் குட்டிகள் கிடையாது. மறுபடியும் யோசிங்க.
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க எல்லாரும் கங்காரூஸ். கரெக்டா சாச்சா? கரெக்டா பேபி டாக்கு?
ஆமா சூச்சு, நாங்க கங்காரு தான்.
சரி வா, எங்க கூட சேர்ந்து கங்காரு மாதிரி நீயும் குதி.
இங்க பாருங்க, எங்க வீட்ல எத்தனை குட்டி கங்காரூஸ் இருக்காங்கன்னு.
அதோட பெரிய கங்காருவும் ஒன்னு இருக்கு. <laughs>
அந்த விளையாட்டு ரொம்பவே சந்தோஷமா போச்சு. அங்க இருந்த சாம்ப் கூட ஒரு விலங்கு மாதிரியே நடிச்சு காமிச்சது.
சாம்பியார்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. இவன் சாண்டாவோட ரெயின்டியர்.
அதுக்கப்புறம் சூச்சு பேபி டாக்குக்கும் சாச்சாவுக்கும் அடுத்த கேமை எப்படி விளையாடுறதுன்னு சொல்லி கொடுத்தா.
நாம இப்ப விளையாடலாமா? எல்லாரும் இங்க இருக்க கார்டை கவனமா கவனிங்க. நான் எல்லா கார்டையும் திருப்பி வைக்க போறேன். உங்களோட முறை வரும்போது நீங்க எடுக்கிற ரெண்டு கார்டையும் ஒரே மாதிரி எடுக்கணும். நீங்க எடுக்கிற ரெண்டு கார்டும் ஒரே படம் உள்ளதா இருந்தா அந்த கார்டை நீங்களே வச்சுக்கலாம்.
பேபி டாக்கு, நீ முதல்ல விளையாடி பாக்குறியா?
ஆமா. இதுல ஆப்பிள் இருக்கு. ஆஹா, இதுலயும் ஆப்பிள் தான் இருக்கு.
ஓ, அங்க பாருங்க, பேபி டாக்கு எடுத்த ரெண்டுமே ஒரே படங்கள் உள்ள கார்டு.
அப்படின்னா பேபி டாக்குவே அந்த கார்டுகளை வச்சுக்கலாம்.
அற்புதம்.
இங்க பாருங்க, நம்ம கிட்ட நிறைய கார்ட்போர்ட் பாக்ஸஸ் இருக்கு. இத வச்சு நம்ம ஜாலியா விளையாடலாம்.
அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு எப்படி சந்தோஷமா விளையாடுறதுன்னு சூச்சு சாச்சாவுக்கும் பேபி டாக்கோவுக்கும் சொல்லி கொடுத்தா.
Vroom, vroom.
சூச்சு அவளோட அம்மா அப்பா உதவியால சாச்சாவுக்கும் பேபி டாக்கோவுக்கும் போரிங்கிற உணர்ச்சி ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கல. அவங்க வீட்ல கழிச்ச எல்லா நேரத்திலையும் புது விஷயங்களை கத்துக்கிறதுலயும் புது விளையாட்டை விளையாடுறதுலயும் செலவு பண்ணாங்க. அது இவங்கள பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் உதவியா இருந்தது.
நீ தனியா போய் வெளியே விளையாடுறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவ.
வானவில், நீ மாயாஜாலமிக்க ஒண்ணுதான். நீ எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துற.
ஒரு பறவை தாகத்தோட இருக்கிறத அவ பார்த்தா. உடனே அந்த பறவைக்கு சூச்சு குளுமையான தண்ணிய கொடுத்தா.
நீ சந்தோஷமா சாப்பிடுறதுக்கு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீமே போதும்.
இனிமே பேராசைப்படக்கூடாதுன்னு கஸ்லி நினைச்சான்.